அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, குறிப்பாக கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, திருமறை குரானில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் தெளிவான உண்மைகளை, உண்மை வரலாற்றை பல இடங்களில் திருமறை குரானில் இறைவன் கர்த்தர் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எனவே அவைகளை தெரியா தெளிவாக புரிந்து கொண்டு அதை நம்பிக்கை கொள்ளுங்கள். மறுமையில் பரலோக ராஜ்யத்தில் வெற்றி பெறுவீர்கள். இதை பற்றி நாலாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஒன்றில் அல்லாஹ் சொல்கிறான், வேதமுடையோரே, உங்கள் மார்க்கத்தில் நீங்கள் வரம்பு மீறாதீர்கள், அல்லாவின் மீது உண்மையை தவிர வேறு எதையும் சொல்லாதீர்கள், கூறாதீர்கள். மரியமின் மகன் ஈசா எனும் மசீஹ் அல்லாஹ்வின் தூதரும் அவனது கட்டளையால் உருவானவரும் ஆவார். அந்த கட்டளை அவன் மரியமிடம் போட்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து அந்த இயேசு கிறிஸ்து என சொல்லப்படும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். மேலும் அவனது உயிரும் ஆவார். எனவே அல்லாஹ்வையும் அவனது தூதர்களையும் நம்புங்கள், கடவுள் மூவர் என்று கூறாதீர்கள், அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று கூறிவிட்டு, அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்குரியவன், அவனுக்கு பிள்ளை இருப்பதை விட்டும் அவன் தூய்மையானவன், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியது, அல்லாஹ் பொறுப்பேற்க போதுமானவன் என்று சொல்லிவிட்டு, மசீகும் நெருக்கமான வானவர்களும் அல்லாஹ்வுக்கு அடிமையாக இருப்பதிலிருந்து அவர்கள் விலகி கொள்ள மாட்டார்கள். அவனுக்கு அடிமையாக இருப்பதிலிருந்து யார் விலகி பெருமை அடிக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் அவன் தன்னிடம் ஒன்று திரட்டுவான். அவர்களை நரகத்தில் போட்டு பரலோக ராஜ்யத்தில் ஒன்று திரட்டி நரகத்தில் தள்ளுவான். பரலோக ராஜ்யத்திலே அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று கர்த்தர் இறைவன் அல்லாஹ் நாலாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். மிக தெளிவாக சிறு குழந்தைக்கு கூட விளங்கும் அளவுக்கு நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் இறைவன் கர்த்தர் மிக தெளிவாக நமக்கு உண்மையை சொல்லிக் கொடுக்கிறார். ஆக மதிப்புக்குரிய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளை, தெளிவாக கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய மதகுருமார்கள் உங்களை வழிகெடுக்கிறார்கள். பொய்யும் புரட்டும் கட்டுக்கதைகளையும் சொல்லி உங்களை பரலோக ராஜ்யத்தில் வெற்றி பெற முடியாத அளவுக்கு உங்களை வீணான வழியில, தவறான வழியில செலுத்துகிறார்கள். அதனால்தான் இவைகளை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். எங்கள் மீது வருத்தப்படாதீர்கள், கோபப்படாதீர்கள். நீங்கள் பரலோகத்தில் வெற்றி பெற வேண்டும், நாங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதனால்தான் இந்த உண்மைகளை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறோம். இவைகளை தெளிவாக சொல்லக்கூடிய வார்த்தைகளை புரிந்து கொண்டு சற்று சிந்தித்து செயல்படுங்கள். பரலோகத்தில் வெற்றி பெறலாம்.